உங்க இடத்த அளக்க போறீங்கன்னா இந்த 5 சர்வே மெத்தடை தெரிஞ்சுக்கோங்க. அதுலேயே நாலாவது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஃபர்ஸ்ட் செயின் சர்வே அப்படின்னு சொல்லுவோம். இந்த செயின் சர்வே மெத்தட்ல செயின் லிங்க்ஸை வச்சு ஒரு பெரிய இடத்த சின்ன சின்ன அளவா பிரிச்சு அது மூலியமா மெஷர் பண்றது தான் வந்து இந்த செயின் சர்வே மெத்தட் அப்படின்னு சொல்லுவோம். இதுல பெரிய இடத்த அளக்கிறப்ப கொஞ்சம் நிறைய டிஃபிகல்டிஸ் இருக்கு. செகண்ட் டைப் வந்து டேப் சர்வே மெத்தட். நார்மலா centimetre, metre, inch tape, feet டேப்லாம் இருக்கு இல்லையா, அந்த டேப்பை வச்சு மெஷர் பண்றது தான் வந்து tape survey method. Third total station survey method, TSM சொல்லுவாங்க. இந்த டோட்டல் செஷன்ல பழசு இருக்க ரெண்டை விட இதனோட அக்யூரசி பெட்டரா இருக்கும். ஃபோர்த்து டிஜிபிஎஸ் சர்வே மெத்தட். இதுதான் இன்னைக்கு இருக்கிறதுலயே மோஸ்ட் அக்யூரசி சர்வே மெத்தட். இது வந்து சேட்டலைட் இமேஜ் இருக்கு இல்லையா, அதையும் ஜிபிஎஸ் லொகேஷன்ஸை வச்சு மெஷர் பண்ணக்கூடிய டைப். அதனால இதுல ஒரு அடி 2 அடி கூட மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. இது இல்லாம ஃபிஃப்தா ஒரு ஆப்ஷன் இருக்கு, அது வந்து ட்ரோன் சர்வே அப்படின்னு சொல்லுவோம். இந்த ட்ரோன் சர்வே எதுக்கு யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா, இப்போ ஒரு டென்ஸ்ட் ஃபாரஸ்டா இருக்கு, இல்ல முள்ளு புதரா இருக்கு, உள்ளேயே